ஹாய் குட்டீஸ், இன்றைக்கி என்ன தெரியுமா கதை பார்க்க போகிறோம்? நம்ம பேராசை படக்கூடாது அப்படிங்கிற கதை தான் பார்க்க போகிறோம். ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டுறவர் இருந்தாராமா. அவர் என்ன பண்ணியிருக்காரு, போய் ஒரு நாள் காட்டில் போய் விறகு வெட்டியிருக்கிறாரு. ஆற்றுக்கு பக்கத்தில் நின்று விறகு வெட்டியிருக்கிறாரு. அப்போ என்ன ஆகிப்போச்சு, அவர் விறகு வெட்டியிருந்த கோடாரி வந்து தவறி ஆற்றுக்குள்ளே விழுந்துருச்சு. அவர்கிட்ட அந்த ஒரே ஒரு கோடாரி தான் இருந்திருக்குது. ஸோ அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏன்னா அவர் விறகு வெட்டி எடுத்துகிட்டு போய் சந்தையில் போய் விற்று காசாக்கிட்டு வந்தால் தான் அவங்க வீட்டுக்கு வந்து காசு கிடைக்கும், மேற்கொண்டு சாப்பாடெல்லாம் இருக்கும். ஸோ என்ன பண்ணுறது, இருந்த ஒரு கோடரியும் தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு. திருப்பி அவர் வீட்டுக்கு போயிட்டு வர்றதுக்குள்ளே சாயங்காலம் ஆயிரும். வீட்டில் குழந்தைங்கள்லாம் ஏதாவது வாங்கிட்டு வரும்னு சொல்லிட்டு ஆசையாக பார்த்துட்ருப்பாங்க. என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு உட்காந்து தேம்பி தேம்பி அழுதுட்டு இருந்திருக்கிறாரு. அவர் ஒரு நேர்மையான ஆள். அவர் அழுகிறத பார்த்த தேவதை ஒன்று வந்து கேட்டுச்சாமா, ஐயா எதுக்கு அழுதுகிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருக்குது. அதுக்கு அந்த விறகு வெட்டி சொன்னாராம்மா, நான் விறகு வெட்டிகிட்டு இருந்தேன் சாமி, அது என்னாச்சு, கோடரி தவறி தண்ணிக்குள்ளே விழுந்துச்சு சாமி அப்படின்ட்டுருக்காரு. உடனே அதுக்கு தேவதை சொல்லிச்சாமா, நீங்கள் கவலைப்படாதீங்க, நான் போய் ஆற்றுல போய் எது உங்கள் கோடரியோ எடுத்துகிட்டு வந்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல ஆற்றுக்குள்ளே முங்கி இருக்குது. முங்கி எந்திரிச்சோடனே பார்த்தா அது கையில் ஒரு தங்க கோடரி இருந்துச்சாமா. உடனே அது பல பலன்னு மின்னி இருக்குது. உடனே ஐயா இதுவா உங்கள் கோடரி அப்படின்னு கேட்டிருக்குது. அந்த விறகு வெட்டுறவர், இல்லைங்க சாமி, இது என்னோட கோடரி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லிட்டு ரெண்டாவது டைமும் தேவதை தண்ணிக்குள்ளே மூழ்கி எந்திரிச்சிருக்குது. அப்போ ஒரு வெள்ளி கோடரி வந்திருக்குது. ஐயா இதுவா உங்களோட கோடாரி அப்படின்னு கேட்டுச்சாமா. அதுக்கு அந்த விறகு வெட்டுறவர், ஐயோ இதுவும் என்னது இல்லைங்க அப்படின்னு இருக்காரு. மறுபடியும் அந்த தேவதை தண்ணிக்குள்ளே முழுகி மூணாவது டைமும் அவரோட கோடரி எடுத்துகிட்டு வந்து காமிச்சுதாம்மா, இதுவா உங்களோட கோடரி அப்படின்னு சொல்லிட்டு. அதை பார்த்து விறகு வெட்டுறவருக்கு ஒரே சந்தோஷம். ஆமாங்க சாமி, இதுதான் என்னோட கோடரி, இதுதான் என்னோட கோடரின்னு சொல்லிட்டு வாங்கி ரொம்ப நன்றி ரொம்ப நன்றின்னு சொன்னாராமா. அதுக்கு அந்த தேவதை சொல்லிச்சாமா, முதல்ல நான் தங்க கோடரி காமிச்சேன், அப்புறம் வெள்ளி கோடரி காமிச்சேன், நீ வந்து ஆசையே படாமல் உன்னோட கோடரி மட்டும் போதும்னு சொல்லி நீ நினச்ச, அதனால இந்த மூணு கோடரியும் நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லி சொல்லிச்சாவான். அப்புறம் ஒரு வேண்டான்னு சொல்லியும் வற்புறுத்தி தேவதை கொடுத்துட்டு மறைஞ்சிருச்சு. இவர் போய் அந்த தங்க கோடரி வெள்ளி கோடரியெல்லாம் சந்தையில் விற்று பெரும் பணக்காரர் ஆயிட்டார். அவர் வீட்டுக்கு பக்கத்தில் இன்னொருத்தர் இருந்தார், இதே மாதிரி இன்னொரு மரம் வெட்டுறவர். அவர் போய் இந்த மரம் வெட்டுற வியாபாரியோட மனைவி கிட்ட போய் கேட்டாரம்மா, எப்படி நீங்கள் இவ்வளோ பணக்காரங்களானீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒய்ஃபு மனசில் எதையுமே வச்சுக்காம இந்த மாதிரி போனது, கோடரி தவறி ஆற்றுக்குள்ளே விழுந்து தேவதை எடுத்து கொடுத்தது எல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இவரும் சரின்னு சொல்லிட்டு அதே மாதிரி விறகு வெட்டுறதுக்காக ஒரு கோடரி எடுத்துகிட்டு போயிருக்கிறார். வேணுக்குன்னே ஆற்று தண்ணிக்குள்ளே போட்டுட்டார். உட்காந்து அழுதுருக்கிறாரு. இவர் அழுகிறத பார்த்தா தேவதை வந்துச்சாமா. வந்து எதுக்கு அழுதுகிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிருக்கிறது. இந்த மாதிரி கோடரி தவறி தண்ணிக்குள்ளே விழுந்துருச்சு அப்படின்னு சொன்னோன்னே தேவதைன்ட்டு, அழுகாத, நான் போய் உன் கோடரி எடுத்துகிட்டு வந்து தர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணிக்குள்ளே முங்கி ஃபஸ்ட்டு அவர் என்ன கோடரி தவற விட்டாரோ அதை கொண்டு வந்து கொடுத்துச்சாமா.
இவருன்ட்டு ஐயையோ இது என்னோட கோடரி இல்லை அப்படின்ட்டாராமா. ரெண்டாவது டைமும் தண்ணிக்குள்ளே முங்கி வெள்ளி கோடரியை கொண்டு வந்து கொடுத்துருக்குது. இதுவும் என்னோட கோடரி இல்லை அப்படின்ட்டாராமா. மூணாவது டைமும் தண்ணிக்குள்ளே முங்கி தங்க கோடரி கொண்டு வந்து கொடுத்தது. அதை பார்த்தோன்னே அவர் இதுதான் என்னோட கோடரி, இதுதான் என்னோட கோடரின்னு சொல்லியிருக்காரு. தேவதை சொல்லிச்சாம்மா, அடுத்தவங்க பொருளுக்கு நீ ரொம்ப ஆசைப்படுற, நான் முதல்ல கொண்டு வந்து கொடுத்ததான் உன்னோட கோடரி, ஆனால் நீ இந்த தங்க கோடரிக்கு ஆசைப்பட்டு உன்னுதில்லை உன்னுதில்லைன்னு சொல்லிட்ட, அதனால் உங்கள்கிட்ட இருக்கிறதும் போயிரும் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட கோடரி கூட கொடுக்காம மறைஞ்சிருச்சாமா தேவதை. ஸோ இப்போ என்னாச்சு, பேராசைப்பட்டதுனால அவரோட பொருளே அவருக்கு கிடைக்காம போயிடுச்சு இல்லையா குட்டீஸ். ஸோ நம்ம எப்பவுமே அடுத்தவங்க பொருளுக்கு அது என்னதான் விலை உயர்ந்ததாக இருந்தாலும், என்னதான் நமக்கு சந்தோஷம் தரக்கூடிய பொருளாக இருந்தாலும் அடுத்தவங்களோட பொருளுக்கு நம்ம எப்போவுமே ஆசைப்படக்கூடாது குட்டீஸ். அப்படி ஆசைப்பட்டால் இருந்தது சேர்ந்து போயிடும். சரியா?